இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கடக ராசி. கடகம் அப்படின்னாவே இரக்க குணம் அதிகம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, ரொம்ப மென்மையான குணத்துக்கு சொந்தக்காரங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். எப்பவுமே நீதி, நேர்மை இந்த தவறாமல் கடைபிடிக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னா முன்ன போய் நிற்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். தியாக குணம் அதிகம் இருக்கக்கூடியவங்க, சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, கொஞ்சம் கோபப்படுவாங்க. இவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா நண்டு. நண்டு எப்படி தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது அந்நியர்கள் நுழைந்தாங்களோ உடனே அவங்களுடைய காலை போய் கவ்வுதோ அது மாதிரி தான் தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயோ தன்னுடைய உறவுகளுக்கு இடையவோ யாராவது அந்நியர்கள் நுழைந்தாங்க அப்படின்னா டக்குன்னு போய் அவங்கக்கிட்ட பேசக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள். கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க, சென்டிமெண்ட் அதிகம் பார்க்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உத்தராயண காலத்தில் ஆறாவது மாதமாக வரக்கூடியது இந்த ஆனி மாதம். அதே நேரத்தில் மிதுன ராசியில் பயணிக்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்தே ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுது. ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை தான் மாத பலன்கள் நிர்ணயிக்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் லாபகரமான மாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வருமானத்திற்கு ஏற்ற அளவுக்கு செலவுகளும் கூடவே வரும், வரிசை கட்டிட்டு நிற்கும். நீங்கள் வருமானம் ஒரு பக்கம் வருது அப்படின்னு பணத்தை எண்ணிட்டு போய் வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி கூடவே செலவும் வரும். சொல்லி வச்ச மாதிரி வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். கடவுளுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் செலவுகளை சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு.
வேலையில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. ஓரளவுக்கு வருமானம் கூடுதலாக வரும். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் கடுமையாக உழைப்பீங்க. ஓரளவுக்கு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையற்ற நண்பர்கள் சவகாசத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க மாட்டாங்க. கெட்ட சவகாசத்துக்கு ஆளாக்க நினைப்பாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பெரும்பாலும் இந்த கடகராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்மையானவங்க. கெட்ட சவகாசம் உள்ளவங்க கிட்ட அதிகம் பழகவே மாட்டாங்க. கெட்ட விஷயத்துக்கோ கெட்ட சவகாசம் உள்ளவங்கக்கிட்டேயும் அதிகம் பழகவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க. அது இவங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த சவகாசத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வா இந்த ஆனி மாதம் முதல் வாரத்தில் சனிக்கிழமையில அனுமான வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே படிப்படியாக அதிகரிக்கும். ஜெய் ஆஞ்சநேயரை வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி அன்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கும் ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் மூன்று டைமு எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் பண வரத்து திருப்தி தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒரு வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா போய் சம்பாரிச்சிட்டு வருவாங்க. அதனால உங்களுடைய குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கும். வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு பெண்கள் மூலிமா இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது நீங்கள் மட்டும் தனியாக எடுக்க வேண்டாம். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப சாதகமாக இருக்கும். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப சாதகமாக இருக்கும். நீங்களாக தனிப்பட்ட முறையில் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முடிவு எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த கடகராசி அன்பர்கள் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. அது உங்களுடைய தொழில் விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய வியாபார விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய குடும்ப விஷயமா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து முக்கிய முடிவுகளை எடுங்க. சகோதரர் வகையில் ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உறவினர்கள் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றா இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவீங்க. தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் செலவுகள் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பெண்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை, நல்ல பலன், நல்ல ஒரு அனுகூலமான செயல் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசாங்க காரியெல்லாம் கொஞ்சம் இழுபறியாகும். கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்து பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அந்த பூர்வீக சொத்து சம்மந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். நிதானமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் கூடி வரும். தடைப்பட்ட திருமணம்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க, அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். அதே மாதிரி ரொம்ப உற்சாகமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீண் விவாதங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு ஒவ்வொரு இடத்துலையுமே புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருங்க, அவசரம் காட்ட வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய தந்தை வழி உறவுங்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. சகோதரர்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. கொஞ்சம் சுமூகமாக பேசுங்க. உங்களுடைய சகோதரராகட்டும் அல்லது சகோதரியாகட்டும் அவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி அன்பர்கள் பேசாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கவனமாக பேசுனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சியே நிம்மதியே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. பணியாளர்களுடைய ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி சின்ன சின்ன சலுகைகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரியோட அன்பும் ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால ரொம்ப மகிழ்வாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்கள் செயல்படுவீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு மதிப்புள்ள பெண்ணாக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. தோழிகள் வட்டாரத்தில் கூட உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே பாராட்டுக்குரியதாக இருக்கும். பணி செல்லும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் புதிய பொறுப்புகள், நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த கடகராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல் சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில கந்த சஷ்டி பாராயணம் செஞ்சுட்டு வாங்க. அதே நேரத்தில் சனிக்கிழமை தோறும் அனுமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த இரண்டு விஷயத்தையும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.